விடுதலை சிறுத்தை வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையும் மீதும் குறைந்தது பத்து வழக்குகள் பதிவாக வேண்டும் போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சு ஓடிவாங்க அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டால் போடட்டும் பயப்படாத என்ன கேஸ் போட்டுருவான் ஒன் பாதி சரன் அல்லாபூர் அசெம்பலி எல்லாருமே அதான் போடுவாங்க அப்புறம் எங்கயாவது கண்ணெடுத்து அடிச்சிட்டா திரிநாட் செவன் போடுவாங்க அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்கி போடுவாங்க கண்ணாடி உடைச்சிட்டா பேருந்து மேல கண்ணாடி போட்டா திரிநாட் செவன் கூட போடுவாங்க போடட்டும்

இருந்து இருக்கிற வந்த தலைவர்களுக்கு எல்லாம் நானும் உங்களை தான் வந்து சீரழிஞ்சேன் அப்படி நீங்க நான் நினைக்கிறேன் என்னையா அதனால எல்லாரும் ஒற்றுமை இருங்க நல்ல படிங்க உங்களுக்கு ஆண்டாண்டு காலம் உறுதியே இருப்பேன் என்னோட உசுறு வரைக்கும் நான் உங்களுக்கு பாதுகாப்பே தான் இருப்பேன் உங்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன்